சென்னையில் வீடு வாங்குகிற கனவு ரொம்ப பெரிய கனவுங்க. அந்த கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z market சேனல்லேருந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இதான் அந்த ப்ராப்பர்ட்டி. இந்த லைனப்பில் இருக்க எல்லா ப்ராப்பர்ட்டியும் சேலுக்கு இருக்குங்க. இப்போதைக்கு எல்லாமே நார்த் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 87 lakhs வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 85 lakhs வரும். இது சோல்ட் அவுட்டுங்க. இது பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 92 lakhs வரும். அது பக்கத்தில் இருக்கிறது 95 lakhs வருங்க. இங்கே மொத்தம் ஒரு 10 வீடு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ பார்த்தோன்னே எல்லோரும் பிடிக்கிற மாதிரி எல்லாமே சூப்பரான ஒரு எலிவேஷன் டிசைனில் அழகாக லைன் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம வந்து இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியில் ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோங்க. ஸோ இந்த வீடியோ இப்போது இந்த வீடை ரிவ்யூ பண்ணலாம். ஸோ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லேண்டோட ஏரியா வந்து ஒரு 1098 ஸ்கொயர் ஃபீட்டில் 87 lakhs வருங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு எலிவேஷன் இருக்குங்க. எலிவேஷனில் லைட்லாம் போட்டு நல்லா அருமையாகவே இருக்குது. உங்களுக்கு வந்து வெளியில் வந்து எக்ஸ்டீரியர் லைட்டும் போட்டிருக்காங்க. இங்கே வந்து சோக் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து வேஸ்ட் வாட்டர்லாம் இங்கே கலெக்ட் ஆகிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1160 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தாங்க இது. இது வந்து உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு கேட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு சோக் ஃபிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்துட்ருக்கோம். வாங்க உள்ளே போய்ட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். மெயின் கேட்டு வந்து நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே என்ட்ரானோடனே கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 18ன்ற சைஸில் 19 சைஸு கூட வருங்க. அதில் ஒரு கார் பார்க்கிங். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு, இந்தியன் கிளாஸட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. ஏன்னா இதில் நிறைய ரெடி டு ஆக்குப்பை வந்துருச்சு. அது எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டே இருக்குங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, எனக்கு வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வீடு போடுங்க, அப்போ தான் வந்து கொஞ்சம் புக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறேங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தான். நல்லா கேப் விட்ருக்காங்க பாருங்கள். எலிவேஷனில் நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ மெயின் டோர் வந்து ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணல. நீங்கள் வேணும்னா உங்களோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி மெயின் டோர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே என்ட்ரானோன்னே ஹால் தாங்க. ஹால் பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு கிரானைட் ஃபினிஷில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க ஹாலு, டைல்ஸு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டிவி யூனிட் இங்கே வச்சுக்கலாம். இப்போ நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. இந்த வீடு வந்து இப்போ இன்டீரியர் பண்ணாமல் இருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா இன்டீரியர் பண்ணிக்கலாம். அப்படி வேணான்னா உங்களுக்கு இன்டீரியர் பண்ணுற சார்ஜஸ் வந்து கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 92 lakhs வருங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் வச்சு கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு கிராண்டியரான நல்ல ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13க்கு 17ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பாட் லைட்லாம் போட்டு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே ஒரு 2 விண்டோவும் கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா இருக்குங்க. இது வந்து கிச்சனுங்க. இது வந்து கொஞ்சம் இங்கே லைட்டு இல்லை, ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸில் கிச்சன் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. கவுண்டர் டாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே பேக்கில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு செட்பேக் ஏரியா தான். இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு லைட் ப்ரௌன் டார்க் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு லுக்கு கொடுக்குங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க, ஃபால் சீலிங் மாதிரி பண்ணிவிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் செட்டப் தாங்க. பூஜை ரூமுக்கு இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வேணும் ஃபர்னிஷும் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே செமி ஃபர்னிஷ் வீடு தான் இது. ஸோ அதனால் இந்த லெவலில் வந்தீங்கன்னா ஃபர்னிஷ் பண்ணுறதெல்லாம் நீங்கள் உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஓரளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது வந்து 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஷெல்ஃப், லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் என்ன வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோட அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன்.